முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடக்க இருக்கும் சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இரண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சம்பவம் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்த மூன்று மாசத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளையும் நரகத்தையும் அனுபவிக்க இருக்கின்றனர். அந்த இரண்டு ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் என்றாலே நமக்கு தெரிந்தது. சனி பகவான் சனி பகவானுடைய தாக்கமானது நமக்கு எந்த அளவில் மாற்றம் ஏற்படுத்தும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. சனியின் ஒவ்வொரு மாற்றமும் அனைத்து ராசிகளிலும் வெவ்வேறு வழிகளை பாதிக்கும். சிலர் சனி பகவானின் மாற்றத்தால் நேர்மறை பலன்களை அனுபவித்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் மட்டுமே வரும். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். பூரட்டாதி என்பது குரு பகவானின் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் ஏப்ரல் இருபத்தி எட்டு வரை இருக்க போகிறார். சனி பகவானின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. இந்த ராசிக்காரர்கள் பலவிதமான கஷ்டங்கள் ஒவ்வொன்றையும் அனுபவிக்க இருக்கிறார்கள். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன சிரமங்களை அனுபவிக்க இருக்கிறார்கள் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி எட்டு வரை சில விஷயங்களில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்களே, பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் தேவையில்லாத விஷயத்திற்கு உங்களது பணமானது செலவாகிவிடும். நீங்கள் சம்பாதிக்கும் அனைத்து படை அதாவது பணத்தையும் சரியான வழியில் பயன்படுத்த வேண்டும். தேவையில்லாத இடத்தில் எங்கேயாவது தேவையில்லாத இடத்திற்கு பணத்தை செலவழிக்கும் பொழுது அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தாது, உங்களை விட்டு போய்விடும். இல்லையெனில் நீங்கள் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஏதாவது சேமிப்பு திட்டங்களில் சேர்ந்து பணத்தை சேமிப்பது கும்பராசி அன்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது, கவனமாக இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி உங்களது வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாறிவிடும். உறவினர்களுடன் தொடர்ந்து நிலவும் குடும்ப தகராறில் தலையிடுவது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். அதாவது சொந்த பந்தம், நண்பர்களுடன் தேவையில்லாத பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். அதில் நீங்கள் மூக்கை நுழைக்காமல் தள்ளி இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்கள் மனதை புண்படுத்தும் பல விஷயங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்னும் மூன்று மாத காலத்திற்கு தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. எதை தொட்டாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, எப்படியாவது ஒரு பிரச்சனை கும்பராசி அன்பர்களுக்கு உருவாகி கொண்டே வரும். அப்படி இருக்கும் பொழுது உங்களது வாழ்க்கையே வெறுப்பாக போய்விடும். என்னடா வாழ்க்கை, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, இவ்வளவுதானா அப்படிங்கிற வெறுப்பு கூட உண்டாகிவிடும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இப்படியெல்லாம் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க போகிறீர்கள்.
அதனால் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். பல சிக்கல்கள் வந்து எழுந்தாலும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும் சிறிய விஷயங்கள் கூட கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களை சோகமாகவும் கோபமாகவும் மாற்றுகிற விஷயங்கள் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலே தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதனால மிகப்பெரிய அளவுல நீங்க மனதால பாதிக்கப்படுற அளவுக்கு பிரச்சனை வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படியெல்லாம் பிரச்சனை காத்து கொண்டு இருக்கிறது. அதே சமயத்துல வேலையில பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு மட்டுமே தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. குடும்பத்தில் ஏற்படும் சில விஷயங்கள் மன கஷ்டங்களை ஏற்படுத்தும் வாய்ப்பை அதிகரிக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று குடும்பத்தில் தோன்றிக் கொண்டே இருக்கும். அதை பற்றி எல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் மட்டுமே உங்களது வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளை மனதில் போட்டுக்கொண்டு நீங்களும் கஷ்டப்பட்டு கொண்டு உடன் இருப்பவர்களையும் கஷ்டப்படுத்தி தேவையில்லாத சூழ்நிலைக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய குழந்தைகளால் சில மோசமான சம்பவங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. நிலம் தொடர்பான பரிவர்த்தனைகளில் ஈடுபடும் பொழுது மிகவும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. கும்பராசி அன்பர்களை, வீடு கட்டும் முயற்சியில் தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக வீடு கட்ட வேண்டும் என்ற முயற்சியில் வீடை கட்டிக்கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது தேவையில்லாத புதிய புதிய தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாகும். நீங்கள் விரும்பும் விஷயங்களை அடைவதில் பல சிரமங்களை சந்திக்க உள்ளீர்கள். நீங்கள் ஒரு புதிய வேலையை தேடுகிறீர்கள் என்றால் இப்போதைக்கு அந்த முயற்சி பலிக்கவே பலிக்காது. இதனால் கும்பராசி அன்பர்களே, இன்னும் மூன்று மாத காலத்திற்கு உங்களுக்கு நேரமே சரியில்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக அப்படி ஒரு தாக்கம் உங்க ராசியில் ஏற்பட இருக்கிறது. எதை தொட்டாலும் சரி, எதை செய்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு தப்பாக மட்டும்தான் போய் முடியும். அந்த அளவிற்கு தற்பொழுது சனி பகவானின் பார்வை உங்கள் மீது இருக்கிறது. இதனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தினாலும் சரி, பொறுமையாக நிதாத அதாவது நிதானமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி மிகப்பெரிய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பணத்தை பொறுத்தவரைக்கும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசி அன்பர்களே. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். திருமண வாழ்க்கையில் அதிக அளவில் பிரச்சனைகள் மட்டுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபமும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கவே இருக்காது. அவ்வளவு பெரிய கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் தொழிலில் வர இருக்கிறது. திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, குடும்பத்திற்குள் பிரச்சனை, இப்படி பிரச்சனை மட்டுமே நீங்கள் இன்னும் மூன்று மாத காலத்திற்கு சந்திக்க இருக்கிறீர்கள். பெரிய நஷ்டங்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதாவது ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்று நினைத்து அதில் நீங்கள் வருவாய் போடு, அதாவது அமௌண்ட் செலுத்தும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத பணமானது வீணாகி போய்விடும், தொழிலும் ஒன்றுமில்லாமல் போகிவிடும். அதனால் எந்த ஒரு புதிய முயற்சியாக தொழிலாக இருந்தாலும் சரி அதை தவிர்ப்பது முற்றிலும் நல்லது. தொழிலில் அதிக பணம் முதலீடு செய்வது உங்களுக்கு நஷ்டத்திற்கு வழிவகுக்கும். அதனால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, எந்த ஒரு பணத்தையும் வந்து தேவையில்லாமல் இப்பொழுது நீங்கள் முதலீடு செய்ய வேண்டாம், அதுவே உங்களுக்கு நன்மை. புதிய வேலையை பெற நீங்கள் இன்னும் கொஞ்சம் கஷ்டங்களை தாங்க வேண்டி இருக்கிறது. இத்தனை நாட்களாக ஒரு இடத்தில் வேலை பார்த்து கொண்டு இருப்பீர்கள். அந்த வேலை பிடிக்காமல் அங்கிருந்து வெளியேறி வேற வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் முயற்சியை செய்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அப்படி செய்தாலும் கூட உங்களுக்கு வேற வேலை கிடைக்காது. நீங்கள் அங்கேயே இருந்து அந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். தற்பொழுது வேலையில் பல சிரமங்களை நீங்கள், அதாவது ஏற்கனவே பணிபுரியும் இடத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகும். அப்படி உருவாகும் அந்த பிரச்சனைகளால் பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நீங்கள் மற்றவர்கள் வார்த்தைகளால் துன்புறுவதற்கான வாய்ப்புகள் தேவையில்லாமல் உங்கள் உடன் இருப்பவர்கள், நண்பர்கள், சொந்தங்கள் இப்படி எல்லாருமே உங்களை தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டி தீர்ப்பார்கள். அது உங்களுக்கு மனதிற்கு மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை ஏற்படுத்தும். நிதி முன்னேற்றத்தை அடைய நீங்கள் கடினமாக போராட வேண்டியிருக்கும். அதாவது சனி பகவானின் பெயர்ச்சி காரணமாக நிதி வந்து உங்களுக்கு இல்லவே இல்லைன்னு மூணு மாச காலத்துக்கு விருச்சிகராசி அன்பர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள், பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். எளிதாக உங்களால பணத்தை சம்பாதிக்கவே முடியாது. அவ்வளவு கஷ்டம் ஒவ்வொன்றா வர இருக்கிறது. பணத்தை செலவழிப்பதில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. விருச்சிகராசி அன்பர்களை கவனமாக இதை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் மூத்த உறுப்பினர்களின் வார்த்தைகளை கேட்டு நடப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் பொறுமையுடன் செய்வது மிக மிக நல்லது. இந்த காலகட்டத்தில் கோபத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதிகப்படியான கோபத்துடன் செய்யப்படும் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு தற்பொழுது தீங்கு மட்டுமே. அதாவது உங்களுடைய நண்பர்களால் நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், சொந்தங்கள், அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களை நீங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை மூலமாக சண்டையிடும் பொழுது தேவையில்லாத வார்த்தைகள் முற்றி அது தேவையில்லாத பிரச்சனையா மாறி உங்களது குடும்பத்திலே நிம்மதி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அதனால் யாரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களை கவனமாக இருங்கள். பண ரீதியாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். அதையும் முன்னாடியே நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி நீங்க கவனமா இருந்தீங்கன்னா அந்த பணமானது தேவையில்லாம செலவாகி போகாது. அதனால முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே ஒவ்வொன்றாக அனுபவிக்க இருக்கிறீர்கள். இதனால் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, என்னென்ன விஷயத்துல எப்படி இருக்க வேணும், கவனமா இருக்க வேண்டும்னு. ஆனா அதையெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சமா நீங்க வந்து தப்பிக்கலாம். ஒரு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு கெட்டதுதான் நடக்க போகுதுன்னா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க அதுல இருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். அதனால் நடக்க இருக்கும் சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இரண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். அதனால் எதிலும் கவனம் என்பது மிக மிக முக்கியம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.